வணக்கம் பாலமுருகன். செய்தியாளர் ஏன்டா மரியாதையா பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கக்கூடிய வெண்டக்காய் விளக்கெண்ண வியாக்கியானங்கள் என்னங்கிறத பாருங்க.
அதாவது எனக்கு முன்னாடி கட்சி நடத்தி ஆட்சி நடத்துற திமுக கத்துக் கொடுக்க சொல்லுங்க இந்த அரசியல் விமர்சகர்களை. நீங்க அவங்க அவங்க வலையொலியில திறந்தவொடனே என்னை இந்த மகனை அந்த மகனை அவனை இவனை அதெல்லாம் நீங்க கேட்கறது இல்லையா? எங்க ஆத்தா எங்க அம்மா என் மனைவி எல்லாம் கேவலப்படுத்தி அவங்க எல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறது நீங்க கேட்கறது. காதுல அப்ப பஞ்சு வச்சு கலந்து படுத்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா? நாகரிக நாகரிகம்ங்கிறது எனக்கு மட்டும் தானே? நாக எது வேற ஆளை வச்சு வாடகை வாங்கி பேசுறதா? நான் பேசினாதான் நீங்க கவனம் காது கொடுத்து கேட்கறீங்க. நான் பேசினாதான் நீங்க பேசாத அப்படின்னு கண்டிச்சிருக்கணும். என் பிள்ளை யாரும் பேசுறாங்களா? அப்ப நீ என்ன பேசுற, அப்ப அது முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. தொடர்ச்சியா போயிட்டே இருக்காத, ஒரு அளவு தானே. நான் வந்து யாரையும் பேசல, யாரையும் பேசல. நீங்க பேசுன மாதிரி நான் வேணா நான் வேணா வலைவலி உங்க ரெண்டு பேரும் என்ன கொடுங்க. ஐயா கருணாநிதியிலிருந்து, ஐயா ஸ்டாலின் இருந்து, தம்பி உதயநிதியிலிருந்து, முக்கியமான எங்க ஐயா வெற்றி கொண்டான்ல இருந்து, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு, அந்த அமைச்சர் பெருமக்கள், அவங்க எல்லாம் பேசுறது உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பொறுமையா நீங்க நேரம் இருக்கும்போது கேட்டு பாருங்க. தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். நான் இல்லை, என் தலைவன் எனக்கு கத்துக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொன்னேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை வாங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்கும் முன்னாடி வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க. தேவையில்லாம சொன்னாலும் நான் சொல்வேன். உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலே நான் ஜனநாயகவாதி நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாத் காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்குமாக்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன். எந்த மேடையில பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படி எங்களால சொல்ல முடியும் பாத்துக்க. நான் ஒன்னும் கொச்சையெல்லாம் பேசலையே. இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட முடியாதுல்ல. ஆனா நீ எப்படி பேசுற? ஏன் எங்க அண்ணன் திரும்ப பேசுறாரு, காவல் போலீஸ்காரன் வருவான் அப்படி விசாரிப்பான், இந்த மாதிரி எல்லாம் பேசி விசாரிப்பான்னு. அதே தான் நானும் சொல்றேன். அதே என்ன தங்கச்சி, நீங்க எல்லாம் பேசும்போது ஜனநாயகமா இருக்குது, நாகரிகமா இருக்குது. நாங்க விட்டா ஐயோ நாகரிகம், அப்படி ஒரு நாகரிகம் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டு அப்படி தீச்சை பெற்றுக்கிட்டு அப்படி இருக்கிற ஆள் கிடையாதுல்ல. குட்டி கதையை குட்டி தான் சொல்லும். ஐயா ஸ்டாலின் பேசுனா தெரியுமா அம்மா ஜெயலலிதா பத்தி, தம்பி உதயநிதி, ஐயா எடப்பாடியை அப்படி காலை வந்து விட்டா கவட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாருன்னு பேசுறாரு. பேசிருக்காரா இல்லையா? கொள்கை பரப்பு சிறப்பு பேச்சாளர் கேட்டுட்டு தான் இருந்தீங்க நீங்க. அப்ப எனக்கு கோவம் வரும்ல. சசிகலா பேசினா எங்க அம்மா பேசினா என்ன சொல்லுங்க? அன்னைக்கு அன்னைக்கு எங்க ஐயா எங்க ஐயா வைரமுத்தோட அம்மா வந்து அம்மா வந்து எச் ராஜா அசிங்கமா பேசும்போது நீங்க எல்லாம் வாய் மூடிட்டு அந்த நான் தான் சொன்னேன். எங்க அம்மா வைரமுத்து அம்மா பேசினா, எங்க அம்மா அண்ணம்மா பேசினா எல்லாரும் எனக்கு தாய் தான். அப்படிதான் நான் நினைப்பேன், கோவப்படுவேன். நீங்க நாகரிகமா பேச கத்துக்கிறீங்க, எனக்கு கத்துக் கொடுக்காதீங்க. எனக்கு தெரியும் எதை பேசணும், எது நாகரிகமற்ற சொல்லு அப்படின்னு. நீ சொல்லும் போது நான் சொல்லும் போது உங்களுக்கு இவ்வளவு வலிக்குதுன்னா, நீங்க இவ்வளவு காலமா எங்களை பேசும்போது நாங்க எவ்வளவு வலிதாங்கிட்டு இருப்போம். சொன்னது இவ்வளவு காயப்படுத்து உங்களை என்ன? எத்தனை ஆண்டுகளா ஒரு தமிழ் பேரினத்தின் பிள்ளைகளை எங்கள் அடையாளங்களா திராவிட நாகரிகம், திராவிட பண்பாடு கீழடி. ஏன் தமிழர் நாகரிகம் தமிழர் பண்பாடுன்னு சொன்ன உனக்கு வலிக்குது? திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற என்னடா உங்களுக்கு அந்த ஏதா இந்தியாங்கிற நாடு சொல்லு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி திராவிடன் யார் திராவிடன் அந்த சொல்லு எது? சேட்டை தானே இதெல்லாம். இத்தனை ஆண்டுகளா எங்களை திராவிட முகமுடியில மறைச்சிருந்தீங்களா? அப்ப எவ்வளவு வழி இருப்போம்.
அது வந்து அந்த பெரிய பெருகோயில் தஞ்சை திராவிட கட்டிட கலைங்கிறது. நீ என்ன எனக்கு வரலாறு கற்பிக்கிற?
ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஆளுகளுமே வந்துகிட்டு கெட்ட வார்த்தை பேசுறாங்க, அதனால நானும் கெட்ட வார்த்தை பேசுறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னா, அதுவும் அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய தலைவர், நான் தான் அந்த உலகத்தையே ஆள போறேன் வேலை போறேன்னு சொல்லிட்டு திரியக்கூடிய இந்த மெண்டல் பையன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாம் அப்படி நடந்தனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேன்னு சொன்னா, ரொம்ப எளிமையா எங்க ஊர்ல பல்லு முளைக்காத புள்ள கேட்கும், ஏண்டா ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் துணியெல்லாம் அவுத்து போட்டு அலைஞ்சாங்கன்னா நீ போய் அவங்க அவுத்து போட்டு அலையிறியா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? எவ்வளவு ஈனத்தனமான கேனத்தனமான ஒரு பேச்சு, அதுவும் எவ்வளவு திமிர்வாதமா இந்த இடத்துலையும் யார சொல்றான்னு கேட்டுட்டீங்கன்னா, கலைஞர் பேசினாரு, ஸ்டாலின் பேசினாரு, உதயநிதி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீ சசிகலாவை பேசினா என்ன, எங்க அம்மாவை பேசினா என்ன? அந்த அம்மா ஜெயலலிதாவை நீ என்ன பேசுனேங்கிறது தெரியும்ல. ஏண்டா நீ எல்லாம் காலங்காத்தால சோறு தான் தின்னுட்டு நீ இப்ப பொது வெளியில வெளியில வர்றியா, இல்ல அங்க ஏதாவது சாணி கீணி வைக்கிறது என்னத்தான் நீ எல்லாம் தின்னுவ? உனக்கு எதை தின்னா அந்த சோத்துல உப்பு இருக்கும், ரோசம் இருக்கும், மானம் இருக்கும், என்ன சொல்றது ஈனம் இருக்கும், எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே தெருவில் இருக்கிறவங்க கேட்கிறாங்க. அதாவது இவன் பெரிய கோவக்கார புலியா இவன் இவன் என்ன சொல்றான்னா, ஆஹ் பிறக்கும் போது வாளோடையும் தோளோடையும் இதோடையும் பிறந்து வந்தானா, மத்தவங்க எல்லாம் எதோட பிறந்துட்டு வந்தாங்க? ஆஹ் வாளோடையும் தோளோடையும் எத்தனை வாளோட எத்தனை தோளோட நீ பிறந்துட்டு வந்த? புருடை அடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு அளவு வேண்டாமா? ஆஹ் பிறக்கிறவன் எப்படி பிறப்பானோ அப்படித்தான் பிறப்பான். ஆஹ் வாளோடையும் தோழர்கள் அவனை பிறக்க மாட்டான். உன் உன் அளக்கக்கூடிய இந்த புருடா பொய் விஷயத்துல வெளியில வேற எங்கேயாவது போய் நீ சொல்லு. இதை விட இன்னும் கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவன் மானாவாரியா பேசியிருக்கக்கூடிய பேச்ச எல்லாம் இப்ப வந்து கிளிக் பிடி போட்டு நல்ல குரலையை இருக்கிற மாதிரி செய்திகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு ஜால்ரா போடக்கூடிய செய்தியாளர்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. செய்தியாளர்களை நல்லா ரிவிட்டுக்கு மேல ரிவிட்டு, கேள்வி மேல கேள்வி, இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாம் என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஸ்வீட் பாக்ஸை வாங்கிக்கிட்டு நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்த ரோசமும் மானமும் இருக்கக்கூடிய சேனல்ஸ் இருக்கு தெரியுங்களா, அந்த மாதிரி சேனல்ஸ்ல ஒரு பத்து கேள்விக்கு பதிலாக ஒரு நூறு கேள்வி அடிச்சு விடவும் அதுல இருக்கக்கூடிய பத்து இருபது ஜேர்னலிஸ்ட் எல்லாமே ஆமா இவன் பண்ணக்கூடிய விஷயத்த கொஞ்சம் ஷார்ப் ஏத்துனா தான் சரிப்பட்டு வரான்னு சொல்லி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கவும் அவன் இந்த பழைய கேள்வி பதில், இந்த குமுதம் புத்தகத்துல அந்த கேள்வி பதில் கேட்பாங்க தெரியுங்களா, இஷ்டத்துக்கு கேள்வி கேட்டு கஷ்டத்துக்கு பதில் சொல்றது, அந்த மாதிரி கேள்வி பதில் எல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தக்கூடிய எல்லா நிலைமையும் மாறி இப்ப ஏன்டா செய்தியாளர் சந்திப்பு நடத்துறோம் அந்த அளவுக்கு வந்துகிட்டு எவன் எந்த நேரத்துல எதை எடுத்து விடுவான் அப்படிங்கிறது தெரியாம அப்படியே அலறி போய் தொடரடிங்கி போய் இஷ்டத்துக்கு இந்த சங்கிகளுடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா வன்முறையை தூண்டுவது, கொம்பு சீவி விடுறது, இவனுக்கும் அவனுக்கும் கொம்பு சீவி விடுறது. கொம்பு சீவி விடுவதின் மூலமாக நான் மிகப்பெரிய வீரன், வீராதி வீரன் அப்படின்னு தன்னை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கக்கூடிய கேடித்தனமான வேலை தான் இவன் கொடுக்கக்கூடிய பேட்டி. அதுவும் இவெல்லாம் ஒரு ஆளு, இவெல்லாம் ஒரு ஜென்மம், இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்துதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு டெபாசிட்டுக்கு கூட ஓட்டு போடாம இந்த நாதாரிய சரி ஓகே இது ஒரு ஊருக்குள்ள தெரியுது ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு, ஏதோ ஏதோ என்ன சொல்றது இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன் பேச பேக்க நம்மளாம் கேட்கணுமான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சவுண்டும் சத்தமும் வர வர ஜாஸ்தி ஆயிடுது. நீ வாடா போடான்னு சொன்னா நானும் வாடா போடான்னு சொல்லுவேன், நீ ரோகாமான்னு பேசுன நானும் அப்படித்தான் பேசுவேன்னா நீ நீ யாரு முதல்ல? நீ நாலாம் தெரு தெருப்பொருக்கியா? நீ போதைய போட்டு நைட்டு வீடு வாச தெரியாம வேட்டி சட்டை இல்லாம அரை டவுசரோடைய அரை நிர்வாணத்துடைய ரோட்ல திரியிறான் பத்தில ஒருத்தன், அவனை மனுஷன்னு சொல்லுவியே என்னன்னு சொல்லுவியே என்னமோ சொல்லிக்கோ, அவன் பேசுவான் தெரியுமா பேச்சு, அந்த பேச்சும் நீ பேசக்கூடிய பேச்சும் ஒன்னா தான் இருக்கு. ஆனா அவன் தன்னை வந்துகிட்டு விடிய காலையில நான் அப்படி பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லுவான். ஆனா நீ பேசிருக்கக்கூடிய பேச்சு எல்லாமே பதிவுல இருக்கு. அவ்வளவு தூரம் கேவலமா கேலியும் கிண்டலும் இந்த சமூகத்தை வந்துட்டு பேசிக்கிட்டு நீ சொல்லக்கூடிய அத்தனை பேச்சையுமே ஒரு கருத்துன்னு நினைச்சுக்கிட்டு இந்த அப்பாவி ஜாம்பிஸ் எல்லாமே தலையை பூம்பும் மாடு மாதிரி அவன் பேசக்கூடிய பேச்சுக்கு பின்னாடி ஒரு ஆறு ஏழு பேர் நின்றுக்கிட்டு தலையை பூம்பும் மாடு மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சு பாருங்க. இவங்களெல்லாம் நினைச்சோம்னா உங்களுக்கு ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை பா கல்யாண சுந்தரனார் ஒரு ஆயிரம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை கூட்டிட்டு வந்து இவனுக்கு உட்கார முன்னாடி உட்கார வச்சு திரும்ப அந்த பாட்டை இவங்க காது ட்ராம கிளியிற வரைக்கும் போட்டு காட்டினாதான் குறைந்த பட்சமாவது இவங்களுக்கு கொஞ்சமாவது உரைக்குங்கிற ரேஞ்சில தான் ஆஹ் இங்க சூழ்நிலை இருக்கு. காரணம் இவன் ஏன்டா இவன் பேச வாயை திறந்தாலே இவன் என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கானோ அதை அப்படியே அப்பட்டமா நமக்கு தெரிஞ்சிருது. ஆனா இந்த காமன்ல இருக்கக்கூடிய சாதாரணமான அறிவை கூட யோசிக்க முடியாத ஒரு ஜென்மங்களா இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை வச்சிருக்கிறான்னா இதுல யார் வெற்றி அடைந்தார் யார் தோல்வி அடை தோல்வி அடைந்தாங்கிறத நினைக்கும் போது நமக்கு நஷ்டம் நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசுறோம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சூழல்ல தமிழர்கள் அப்படின்னு பொதுமைப்படுத்தணுமா இவன்? திராவிடம் அப்படிங்கிற ஐடியாலஜி எங்க இருக்கு? அந்த திராவிடம்ங்கிற ஐடியாலஜி ஒரு ஃபேக்கு. அது வந்து பிரிவினையை உண்டு பண்ணுது, தமிழர்கள் எல்லாத்தையும் போட்டு அடிக்குது, இணைக்குது, பிணைக்குது, புனைக்குது சொல்றானே. ஏண்டா நாதாரி, தமிழர்கள் அப்படிங்கிறதுக்குள்ள பார்ப்பானும் நான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறான். பார்ப்பான் என்னை நான் பிராமணன் என்று நீ என்னை சொல். நீ வந்துட்டு என்னை பிராமணன் என்று சொல்லும் போது நீ ஆட்டோமேட்டிக்கலா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் படி நீ சுத்த முண்டமாகிற அப்படின்னு சொல்லி தன்னை நிலைநிறுத்துறான். அவன் எந்த இனத்தில் போய் நின்றாலும், குறிப்பாக தமிழ்நாட்டிற்குள் இருந்தால் தமிழில் இருக்கக்கூடிய பார்ப்பான் அனைவரும் நான் தமிழ் பிராமணன் என்று தன்னை அறிவித்துக் கொள்வான். அதே போல தெலுங்குக்கு போனா அவன் தெலுங்கு பிராமணன் என்று தன்னை சொல்லுவான். மலையாளத்துக்கு போனா மலையாள தன்மைகள். ஆனால் பொதுமைக்குள் கரைந்து விடுவான் பார்ப்பான். அவனுக்கு பல்ல குத்திக்கக்கூடிய சீமானே, திராவிடன் அப்படிங்கிற ஐடியாலஜி நேர் நேர் எதிராக தனித்தனியாக கோட்பாடுகளை பிரிப்பது, இரண்டாக பிரிப்பது. எப்படி பிரிப்பதுன்னா, அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய திராவிட சித்தாந்தம் இங்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, கடவுள் இல்லை, அனைவரும் ஓர் ஓர்மை அப்படின்னு சொல்வதுதான் திராவிடம். ஆனா நீ கழுவக்கூடிய அந்த தமிழர்களோடு ஒன்றாக பிணைக்கக்கூடிய இணைக்கக்கூடிய அந்த ஆரிய அடிமை தத்துவம் என்ன சொல்றதுன்னா, பிறப்பால் ஒருவன் பார்ப்பானாக பிறந்தால் ஒழிய அவன் உயர் ஜாதி தன்மைக்கு ஒரு பொழுதும் என்னால் அடைய முடியாது, கீழ்த்தன் கீழ்த்தன்மையை அடைய முடியாது. அவன் பிறப்பால் மட்டும்தான் உயர் ஜாதி தன்மையை அடைய முடியும். மற்றோரெல்லாம் அந்த பார்ப்பானுக்கு சேவகம் செய்யும் சீமானை போல் வெட்டி முண்டங்களாகத்தான் இருக்கணும்னு சொல்லி அவன் தெளிவா சொல்றான். நீ வேணா அப்படி வெட்டி முண்டமா அவனுக்கு நல்லா கழுவி விட்டுட்டு அவன் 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 ஊத்தக்கூடிய இதை வாங்கி வாங்கி நீ குடி. ஆனால் திராவிடம் அப்படிங்கிற சமத்துவ பேராளுமை கொண்ட திராவிட தத்துவத்தை வந்துட்டு உன்னைய மாதிரி அல்லு சில்ற நைட்டு நேரம் போதைய போட்டுட்டு தெருவுல வீடு வாச தெரியாத அல்லு சில்ற பேசுறது தெரியுமா? அந்த அல்லு சில்ற பேசுதுங்கிற காரணத்துக்காகலாம் இங்க நாங்க வருத்தப்பட மாட்டோம். ஏன்னா இங்கே மாபெரும் ஆளுமைகள் கடந்த நூறு ஆண்டுகளாக இங்கே நீதி கட்சி உருவாக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து உன்னைய போல் அக்கப்போர் பேர்வழிகள், அதாவது இரவு நேரத்தில் தெரு வீடு வீடு தெரியாமல் தெரு நாய்களை போல் கூக்குரலிடக்கூடிய அத்தனை பேருமே வருடத்துக்கு ஒவ்வொரு ஆளுக்காக பார்த்துட்டு இருக்கோம். கடைசியாக நின்று கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் அடிமையாகிய சீமானே, உனக்கு நாகரிகம் என்றால் என்னவென்றே தெரியாது, உனக்கு அடிப்படை பண்பு என்றால் என்னவென்றே தெரியாது, உனக்கு தனி மனித மரியாதை என்றால் என்னவென்றே தெரியாது, உனக்கு அடிப்படை ஒழுக்கம் என்றால் என்னவென்றே தெரியாது, உனக்கு பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் தெரியாது, உனக்கு ஆளுமை பண்பு என்பது சுத்தமாவே கிடையாது. நீ ஒரு கடைதடித்த வடிகட்டிய கேடுகட்ட முட்டாள் அயோக்கியன் காட்டுமிராண்டி. இதை தவிர சீமானிடம் வேற எதுவுமே கிடையாது. அதனால நீ பேசு ராஜா, பேசு.
ஆரம்பிக்கலாங்களா?